வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன மோசமான நிலை போயிட்டு இருக்கீங்களா? நல்ல விஷயம் தான் போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட இந்த கேஸை எடுத்து நடத்துறதுக்காக ஒரு வக்கீல் கிடைச்சிருக்காரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கூட்டு போய் அந்த வக்கீலும் காசுக்காக வேலை போயிட்டாருங்க. இதுக்கு நடுவில் தான் நம்ம முக்கியமான புள்ளி மிஸ்டர் அர்ஜுன், ஓகேங்க, அர்ஜுன் பிரசாத் அவர் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஏண்டா ரோஜா சீரியலே முடிஞ்சாலும் அவர் விட மாட்டீங்களான்னு கேட்குறீங்களா? விட மாட்டேங்க. ஏன்னா இப்போ அவர் தான் என்ட்ரி கொடுத்துருக்காரு, எனக்கு வேற ஆப்ஷனே இல்லை. ஏன்னா வேற ஒரு வக்கீல் கிடைச்சி இந்த கேஸ் தான் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான கேஸ், அதனால இதை எடுத்து நான் வாதாடி ஜெயிக்க வச்சு பெரிய லெவல் போக போறேன் அப்படின்னு சீன் போட்ட அந்த வழுக்க தலை வன்ருட்டி தலை என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி பொட்டி நிறைய காசை கொண்டு வந்து கொடுத்தோன்னே அஞ்சு லட்சத்தை தள்ளிட்டு பொட்டியை வாங்கி இங்க வச்சுக்கிட்டு டாட்டா பாபாய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்ம மல்லியும் அரவிந்தும் முழிக்கிறாங்க. என்ன சார் உங்களை நம்பி வந்தாடி காசுக்கு வேலை போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அரவிந்தும் கேட்க, என்னங்க பண்றது, காசு தாங்க எல்லாம், அவங்கள வர சொன்னதே மெயின் இதுதான், நீங்களை வர சொல்லிட்டு இவங்களுக்கு நான் கால் பண்ணேன், நீங்க அஞ்சு லட்சம் நான் வாதாடனா கொடுக்குறேன்றீங்க, நான் எதுவுமே பண்ண வேண்டாம், சும்மா இருந்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு இவங்க சொல்றாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டோம், அதை வாங்கிறது பெட்டர் தானே எனக்கு, ஸோ அதனால நீ கிளம்புங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. இதே கோவத்துல ஒரு மூட் அவுட்டோட போயிட்டு இருக்கிறப்பதான் அர்ஜுனோட விசிட்டிங் கார்டு கிடைக்குது. ஆமாங்க, அவருக்கு விசிட்டிங் கார்டு கிடைச்சோன்னே இதை பார்த்துட்டு நம்ம இவர்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி போறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அர்ஜுனோட ஆஃபீஸ் போயிட்டு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு பேசுறாங்க. பேசுறப்ப அர்ஜுன் சொல்றாரு, உங்களுக்காக இந்த கேஸ் எடுத்து நான் வாதாடி உங்களை ஜெயிக்க வச்சு தரேன், ஆனா ஒரு கண்டிஷன். என்னன்னு கேக்குறீங்களா? உங்க பக்கம் உண்மை நியாயம் எல்லாம் கரெக்டா இருந்தா நான் இதெல்லாம் பண்ணி கொடுப்பேன், ஆனா உங்க பக்கம் தப்பு இருக்குன்னு ஒரு ஒரு பர்சன்ட் எனக்கு சந்தேகம் வந்தாலும் நான் கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்கிடுவேன், பிளஸ் உங்க வீட்டுக்காரர் தண்டனை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கள் கேஸ் சரிதான், எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நீங்கள் தைரியமாக நாங்கள் இதுக்கு ஏற்றுக்கிறோம், நீங்கள் வாதாடி அவரை ஜெயிச்சு கொடு காப்பாற்றி கொடுங்க, உங்களுக்கு தப்புன்னு பட்டா உள்ள கூட தள்ளுங்க, நாங்கள் பிரச்சனை இல்லை, நாங்கள் இதை சம்மதிக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, பீஸ் எவ்வளோன்னு கேட்க, பீஸ் நான் கடைசியாக சொல்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா நம்ம அர்ஜுனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நல்ல கேரக்டர், இல்லாதவங்களுக்கு அள்ளி கொடுப்பார், இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சமாக வாங்கிப்பார், திமிரு பிடிச்சவங்க கிட்ட அளவுக்கு மேலே வாங்கி அளவுக்கு மேலே கொடுத்துருவார், காசு அதிகமாக வாங்கி தண்டனை நிறைய வாங்கி கொடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு மாஸ் கேரக்டர். ஸோ இதனால அவர் எப்படி இந்த கேஸுக்குள்ள நுழைஞ்சாருன்னா, வக்கீல் அந்த விளக்கு தலையை சொட்டத்தலை கிழமை கிளம்போல்ட்டு பத்தாத்துக்கு நம்ம லாயர் கிளப்போட எட்டு அவன் அவ்வளோதான் ஃபியூஸ் போயிடுவான். ஏன்னா நம்ம அர்ஜுன் பல பேருக்கு தண்ணி காட்டினவர். ஸோ அதனால இவனுக்கு தண்ணி இல்லை சாராயமே காட்டினா கூட சந்தேகப்படுறதுக்கு இல்லை, வச்சு செஞ்சுட்டு போக போறார். தரமான சம்பவம். ஸோ இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம், பேச போறோம். என்னடான்னு கேட்குறீங்களா? என்ன இல்லைங்க, நம்ம மல்லி சீரியல்ல இப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு சில சீன் போயிட்டு இருக்கு. ஆனால் சீரியல் நல்லா பார்த்தீங்களா, இந்த விஷயம் சீரியலை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு விஷயம் மண்டியில் அப்சர்வ் ஆயிடுச்சுங்க. என்ன கேட்குறீங்களா, ஒரு பெண் பொண்ணை வந்து பெத்து வளர்த்து கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க, நல்ல விஷயம் தான். அவள் போயிட்டு அந்த வீட்டில் வீட்டில் நிம்மதியாக வாழ்றாளா இல்லையா, அவங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறா, எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா. எல்லார் வீட்லேயும் தான் கஷ்டம் இருக்குது. நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட அவங்க கடமை முடிஞ்சிச்சு ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் கட்டிட்டு போனோம் தான் பார்க்கணும். ஸோ அதனால அவங்கள நிம்மதியாக வாழ விடுங்க. சும்மா அவங்க கிட்ட ஒரு அமௌண்ட்டை கொடு இதை கொடுன்னு காசை பிடிங்க ஏமாத்திக்கின்னு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? கஷ்டங்க. நம்ம மல்லி சீரியலில் பார்த்தீங்களா, மல்லி இப்போ எவ்வளோ கொடுமை அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு ஏன்னா அழகாக புருஷன் வீட்டுக்கு போனால் அக்கா கறி காசை பூரா அடிச்சுன்னு போயிட்டா. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் வந்து பிடுங்குறாங்க. ஸோ நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையே ஏண்டான்னு வெறுத்து போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால சொல்கிறேன், பார்த்துக்கங்க, அவங்கவுங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கை இருக்குது. நம்ம தலைக்கு மேலே தேவையில்லாத ஒரு செலவை நம்ம தூக்கி வச்சாதான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை வரும். நமக்கு இது போதும், நமக்கு சரியாக வரும், இதை மட்டும் செஞ்சு அமைதியாக நிம்மதியாக இருப்போம்னு நினச்சா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா? இதனால தான் எல்லா பிரச்சனையும் நடக்குது. சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அக்கறைக்கு இக்கரை பச்சை தான் இருக்கும். ஆமாங்க, நான் இப்போ இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், இந்த கம்பெனி எனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சா சந்தோஷம் தான். பக்கத்து கம்பெனியை பார்த்துட்டு இல்லையே அதை விட அது பெட்டராக இருக்கே அப்படின்னு நினச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இருக்கலாம். ஆனால் அது இல்லாமலும் போகலாம். அதனால் ஒரு முறைக்கு நூறு முறை யோசிக்கணுங்க. இப்போ நான் கால் எடுத்து அங்கே வச்சு இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, இங்கே இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துட்டு அங்கே போயிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு நான் யோசிக்கக்கூடாது இல்லையா? அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் பொறுமையாக நிதானமாக தெளிவாக யோசிச்சு எடுக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் வாழ்க்கை கொஷின் மார்க்காக போயிடுங்க. ஸோ அதனால் சொல்ல வரேன். ஸோ அதனால் எல்லாரும் பார்த்து பத்திரமா சேஃபாக சந்தோஷமா இருங்க. நம்ம அர்ஜுன் நம்ம விஜய் கேச வாதாடி ஜெயிக்க வைப்பாரா மாட்டாரா? விஜய் வெளியே வந்தாரா இல்லையா? ராஜேஸ்வரிக்கு தண்டனை கிடைச்சதா? ராஜேஸ்வரி சொத்தை ஏமாத்துனதுக்காக ராஜேஸ்வரிக்கு தண்டனை. இன்னொரு பக்கம் நம்ம இஷா கதிரேசனுக்கு பெரிய பிரச்சனை, ரஞ்சிதாவுக்கு ஒரு குமாங்குத்து விழிஞ்சாலே எடுத்து அடுத்த வெளியே சொல்கிறேன். அது வரைக்கும் thank you so much, sorry so much, bye, see you.